Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வெறும் ஏழு மாதங்களில் தோற்கடிக்கப்பட்டது அனுர அரசாங்கம், மகிழ்ச்சியில் மொட்டு கட்சி. வடக்கு கிழக்கு மக்களின் ஆணை நிரந்தர அரசியல் தீர்வுக்கு ஆதரவு என்கிறார் ரா சாணக்கியன். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழையுடனான வானிலை நிலவக்கூடும், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. பாடசாலைக்கான விடுமுறை தொடர்பில் ஏற்பட்டுள்ள புதிய சர்ச்சை. அனுர அரசுக்கு அபாய எச்சரிக்கையாக மாறியுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகள். மின் கட்டணம் அதிகரிக்கப்படும் வரையில் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணை இல்லை என அறிவிப்பு. புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுக்கின்ற முதல் ரகசிய வாக்கெடுப்பு தோல்வியில் முடிவு.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். மைத்திரிபால சிறிசேன அரசாங்கம் முப்பத்தேழு மாதங்களுக்கு பின்னர் தோற்கடிக்கப்பட்டது என்றும் இந்த அரசாங்கம் வெறும் ஏழு மாதங்களுக்கு பின்னர் தோற்கடிக்கப்பட்டது என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் பிரதேச சபை பட்ஜெட்டில் ஐம்பது சதவீதத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே முடிவு செய்ய வேண்டும். ஜனாதிபதி நிதி வழங்கினாலும் பிரதேச சபையின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள் மற்றும் ஆளுநர்களிடமிருந்து ஐம்பது வீத பெரும்பான்மை வாக்குகளால் அரசாங்கம் ஒப்புதல் பெற வேண்டும். அவர்கள் அனைவரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால் நியமிக்கப்பட வேண்டும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால் ஆறு மாதங்களுக்குள் ஆறு லட்சம் வாக்குகளை பெற முடிந்தது. மேலும் இது மஹிந்த ராஜபக்சவிடமிருந்து திருடப்பட்ட திரைசேரி. எதிர்காலத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் தற்போது இல்லாத அனைத்து திரைசேரிகளையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீட்டெடுக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இழந்த வாக்குகளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால் பெறப்பட்டுள்ளதாக காரியவசம் கூறியுள்ளார். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் அரசியல் முக்கியத்துவம் தற்போதைய அரசியல்வாதிகளின் ஆணையின் முடிவை குறிக்கிறது என பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமன்ன கூறியுள்ளார். தேர்தல்களில் அதன் முடிவுகளை அதிகரிக்க பொதுஜன பெரமுன ஆறு மாதங்களுக்கு குறைவான நேரத்தை எடுத்துக்கொண்டது. எனவே இந்த ஆணையை அங்கீகரிக்குமாறு பெரமுன அரசாங்கத்தை வலியுறுத்துகிறது. தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தல் முடிவுகளை பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று பெற்ற தேர்தல் முடிவுகளின் ஒப்பிட முயற்சிக்கிறது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை அடைய வேண்டும் என்ற எங்களுடைய இலக்குக்கு வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மீண்டும் ஆணையை தந்திருக்கிறார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரசாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி வடக்கு கிழக்கில் அமோக வெற்றியை பெற்றது. நாடு யாரிடமாவது இருக்கட்டும், தமிழர் தாயகம் தமிழர் சோடு என்பது நாங்கள் தேர்தல் பரப்புரை காலத்தில் சொன்னதுக்கு அமைவாக வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் எங்களுக்கு அமோகமான வெற்றியை பெற்று தந்திருக்கிறார்கள். இது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வெற்றி என்பதையும் தாண்டி இது தமிழர்களின் எதிர்காலத்துக்கான ஆணையொன்றை தமிழ் மக்கள் தமிழரசு கட்சியிடம் ஒப்படைத்துள்ளனர். நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை அடைய வேண்டும் என்ற எங்களின் இலக்குக்கு வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மீண்டும் ஆணையை தந்துள்ளார்கள். அந்த வகையில் விரைவில் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று நாங்கள் அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும். மாகாண சபை தேர்தலிலும் வடக்கு கிழக்கில் நாங்கள் கூடுதலான ஆசனங்களை பெற்று ஆட்சி அமைக்க உள்ளோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாங்கள் போட்டியிட்ட பதினோரு சபைகளிலும் ஆசனங்களை பெற்றுள்ளோம். பெரும்பான்மையாக தமிழர்கள் இருக்கிற அனைத்து பிரதேச சபைகளிலும் நாங்கள் பெரும்பான்மையான ஆசனங்களை பெற்றிருக்கிறோம். அனைத்து பிரதேச சபைகளிலும் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது. அத்துடன் நாங்கள் சிறுபான்மையாக இருக்கிற இரண்டு பிரதேச சபைகளிலும் ஆசனங்களை பெற்றுள்ளோம். இந்த மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து முதல் கட்டமாக பட்டியல் ஆசனங்கள் சபை அமைத்தல் யாருடன் இணைவது என்பது பற்றி கலந்துரையாட உள்ளோம். நாளை நாங்கள் போட்டியிட்ட அனைத்து பிரதேச சபை உறுப்பினர்களையும் ஒவ்வொரு சபையாக அழைத்து அந்தந்த சபைகளில் பட்டியல் உறுப்பினர்கள் யார் என்றும் தவிசாளர் பிரதி தவிசாளர் பற்றி எவ்வாறு தீர்மானம் எடுப்பது என்பது பற்றியும் யாருடன் நாங்கள் இணைந்து ஆட்சி அமைப்பது என்பது பற்றியும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கலந்துரையாட உள்ளோம். எதிர்வரும் இரண்டு மூன்று வாரங்களுக்குள் இலங்கை தமிழரசு கட்சி அனைத்து சபைகளிலும் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வியூகத்தை நாங்கள் அமைக்க உள்ளோம் என்றும் ரசானிக்கியன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவித்துள்ளது. ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தள மாவட்டம் மற்றும் கடலோர பகுதிகளில் காலை வேளை மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் பிரதேசங்களில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளைகளில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
எதிர்கால தேர்தல்களின் பொழுது பாடசாலை ஊழியர்கள் மற்றும் பாடசாலை நடவடிக்கைகள் குறித்த முடிவுகளை எடுக்கும் போது மிகுந்த அவதானம் செலுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு திணைக்களத்துக்கு அதிபர்கள் சங்கம் கடிதம் அனுப்பியுள்ளது. தேர்தல் முடிந்த மறுநாள் வாக்குச்சாவடி அலுவலர்கள் மற்றும் அவர்களின் ஊழியர்கள் மற்றும் வாக்கெண்ணும் நடவடிக்கையில் ஈடுபட்ட பிற ஊழியர்களுக்கு விடுமுறை அளிக்குமாறு ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுக்கப்பட்டது. எனினும் தேர்தல் நாளில் இரவு பதினோரு மணிக்கு இது தொடர்பில் ஊடக அறிக்கைகளை வெளியிட்டு தேர்தல் ஆணையாளர் திணைக்களத்தின் பொறுப்பற்ற செயல்கள் வருத்தமளிப்பதாக அதிபர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இரவு வேளைகளில் விடுமுறை அறிவிப்புகள் வெளியிடுவது பாடசாலை மாணவர்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாடசாலை நிர்வாகத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்னர் எடுக்கப்பட வேண்டிய முடிவை அவர்கள் புறக்கணித்ததாக குற்றம் சாட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பாடசாலைகளில் இருந்து பாடசாலைக்கு வெளியே உள்ள மையங்களுக்கு நள்ளிரவில் கொண்டு செல்லப்படும் மேசைகள், நாற்காலிகள் போன்றவற்றை சில இடங்கள் அலட்சியமாக எடுத்துக்கொண்டதால் பல சிரமங்கள் ஏற்பட்டதாக அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயற்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறித்து செயலில் காண்பிக்க வேண்டும் என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி தெற்கில் வெற்றி பெற்றாலும் பல சபைகளில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மையை பெற தவறியிருப்பது அபாய எச்சரிக்கையாகும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் தன்னுடைய தேர்தல் முடிவுகள் தொடர்பில் உத்தியபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் அலி சப்ரி அந்த பதிவில் இவ்வாறு குறிப்பிட்டார். ஊடக கண்காட்சியை நடத்துவதனூடாக எப்போதும் நாட்டை ஆள முடியும் என நீங்கள் கருதி இருந்தால் அது முற்றிலும் தவறானது. நீங்கள் கூறும் விடயங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதனூடாக வீதிகளில் இருக்கும் மக்களால் உணரக்கூடிய மாற்றத்தை உருவாக்குங்கள். சாதாரண மக்களும் மெச்சக்கூடிய வகையில் சட்டம் மற்றும் ஒழுங்கு, செயல்திறன் மிக்க பொது நிர்வாகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி என்பவற்றை நிலைநிறுத்துங்கள். கால ஓட்டத்தில் மக்கள் கடந்த காலத்தை பற்றிய பேச்சுக்களில் ஆர்வம் இழப்பார்கள். அவர்களால் கடந்த கால அரசாங்கத்தின் செயற்பாடு தொடர்பில் மகிழ்ச்சி அடையவில்லை என்பதனால் இவ்வாறாக தற்போதைய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்றில் இதுவும் வெறுமனே நல்லாட்சி அரசாங்கம் இரண்டாக மாறிவிடும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவு ஒரு அபாய எச்சரிக்கையாகும். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்ற கோட்டாபய ராஜபக்ஷ பதினெட்டு மாதங்களில் பதவியிலிருந்து விலக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இலங்கையின் கடந்த கால அரசாங்கம் அடுத்தடுத்த தோல்வி கண்டிருக்கும் நிலையில் மீண்டும் ஒரு தோல்வியடைந்த அரசாங்கத்தை எதிர்கொள்வதற்கு இலங்கைக்கு திராணி இல்லை. எனவே தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயற்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதை செயலில் காண்பிக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கையில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் வரையில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடன் கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி செலவை ஈடுகட்டும் வகையிலான மின் கட்டண அதிகரிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியம் பல தடவைகள் அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டுள்ளது. கடந்த ஏப்ரலுக்குள்ளாக மின் கட்டண அதிகரிப்புக்கு தேதி குறிக்கப்பட்டது. எனினும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை முன்னிட்டு மின் கட்டண அதிகரிப்பை அரசாங்கம் பிற்போட்டதன் காரணமாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடனை விடுவிப்பதில் தற்போது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதத்துக்குள்ளாக மின் கட்டண அதிகரிப்புக்கான அறிவிப்பை வெளியிட அரசாங்கம் எதிர்பார்த்துள்ள நிலையில் அதன் பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணை விடுவிக்கப்படும் என மத்திய வங்கியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடன் தொகையாக முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர்கள் இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகளவில் கவனத்தை ஈர்த்துள்ள புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பு நேற்று தொடங்கியது. அதன்படி நேற்று வத்திக்கானில் சிஸ்டைன் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலிக்கு பின்னர் நூற்றி முப்பத்தி மூன்று கர்தினால்கள் பாப்பரசர் தேர்வில் நடைபெறும் தேவாலயத்தில் தங்கி தங்களுடைய ரகசிய வாக்களிப்புகளை செய்துள்ளனர். புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை அவர்களின் வாக்கு வெளி உலகத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க அவர்கள் உலகத்தில் இருந்து முற்றிலும் தனிமைப்படுத்தப்படுவர். இன்று உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ள தேவாலயத்தின் புகைப்போக்கிலிருந்து கருப்பு புகை வெளியாகியுள்ளது. அதன்படி பாப்பரசர் புதிய பாப்பரசர் இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பில் பங்கேற்றுள்ள கர்தினால்கள் யாரும் தேவையான எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுக் கொள்ளவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.